இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது ரெசிபி வந்து பாவக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு உண்டாக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதை எப்படி உண்டாக்கலான்றது நான் காமிச்சு தரேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன். ஒரு பாவக்காய் வந்து இந்த மாதிரி ஆஃப் கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் கஷ்ணங்கள் வந்து. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற அந்த கொட்டை எல்லாமே எடுத்துடுங்க. முத்தின கொட்டையாக இருந்தால் எடுத்துடுங்கோ, இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது சட்டி நன்னாவே சுட்டாயிடுத்து. இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுண்டு விடலாம். நல்லெண்ணெய் விட்டுண்டாச்சு, நல்லெண்ணெய் சுட்டாச்சு. இந்த வெட்டி வச்சிருக்கிற பாவக்காயை இதில் போட்டு விடலாம். அதில் பாவக்காய்க்கு தேவையான நம்ம உப்பையும் இதில் கொஞ்சோண்டு போட்டு விடலாம். இந்த பாவக்காயை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வதக்கி கொடுத்து ஒரு கலர் மாறுற வரைக்கும் நம்ம இது நல்லா வறுத்து எடுத்துன்னு விடலாம். கலர் மாறிட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்.
இன்னும் வதங்கிட்டு இல்லை போல இருக்கு. இன்னும் வதங்கணும். வதங்கினா தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்ப்பா, வதங்கணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போவே புளியை கொடுத்தீங்கன்னா வேகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்லா வதங்கிட்ட பின்ன தான் அந்த புளியோட இதை விட்டதுனாக்கா நல்லா இருக்கும்.
ஆமாம். ம்.
பிடிக்கும், பிடிக்காதிக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கும்.
ஆ.
என்ன இன்னும் கொஞ்சம் கூடி வேகணும். வெந்ததுன்னா சௌரியமாக இருக்கும்.
ஓ சரிப்பா. இப்போது பாவக்காய் வந்து இப்போது எங்கள் ஆத்து மாமா வந்து நல்லா இலக்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு போயாச்சு. இப்போ அடுத்தது இதை நல்லா வதங்கி எடுத்து இதை அப்படியே நம்ம அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்துன்னு விடலாம். நம்ம புளியை போட்டு பண்ணினோன்னா வேகாது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு இது மாதிரி பண்ணி எடுத்துட்டோம்னா புளியை கடைசியாக விட்டு வேக வைக்கும்போது ஜம்முன்னு இருக்குது. இப்போவே எல்லாமே வெந்தாயாச்சு, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இப்போது அதுலேயே எண்ணெய் இருக்குது. இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு, அடுப்பை கொஞ்சம் பெருசு பண்ணிவிடலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம். அடுத்தது பூண்டு. பூண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
பூண்டை நல்லா நான் ஒன்றும் பாதியமாக வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக இருந்ததுன்னா சதிச்சும் போட்டுக்கோங்க. அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம். நான் ஒரு 2 வெங்காயம் வெட்டி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி கிடைக்கணுன்றதுனால பாவக்காயில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுருக்கோம். இப்போது குழம்புக்கு எத்தனை தேவையோ அத்தனை சால்ட்டும் இப்போவே போட்டுடுங்கோ. நான் போட்டாயாச்சு. சால்ட்டு போட்டு இதோட சேர்த்து வதக்கணும் அப்படின்னாக்கா சீக்கிரமாக வெங்காயம் நமக்கு வதங்கி கிடச்சிடும். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும் நமக்கு. இது ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வதக்கி கொடுக்க போகிறேன். இப்போது வெங்காயம் வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு மிளகாப்பொடி, தனி மிளகாய்ப்பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி போட்டுண்டாச்சு. நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுட்டு நான் ஒரு 4 தக்காளிக்கு நான் பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். அதையும் இதில் விட்டுண்டுடலாம். இது மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா இப்படியே வேகட்டும். வெந்து எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்த பின்ன நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதை அப்படியே கொஞ்சம் தட்டை போட்டு நான் மூடி வைக்கிறேன். இப்போது வாங்கோ பார்க்கலாம். எண்ணெய் அப்படியே மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னாக்கா நம்ம அடுத்தது இதுக்கு கொஞ்சோண்டு மிளகா அப்படி தான் போட்டிருக்கோம். இதுக்கு நான் அதாவது வத்த குழம்பு பொடி போடுறேன். குழம்பு பொடி ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், அந்த பாவக்காயும் இதில் போட்டுன்னு விடலாம். அடுத்தது புளி வெல்லம் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அதாவது ஒரு சின்ன பீஸுக்கு இவ்வளோண்டு இவ்வளோண்டு புளியை எடுத்துட்டு இருக்கேன். அந்த வெள்ளத்தை இதில் விட்டுன்னு விடலாம். இந்த புளி வெல்லம் இதில் இன்னும் கொஞ்சம் கூட அந்த பாவக்காய் வெந்து கிடைக்கும். அடுத்தது பேலன்ஸ் கொடுக்கறதுக்கு காரம்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வெல்லம் பொடி அதையும் போட்டுன்ட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் விட்டு இந்த புளி வாசனை வந்து போகிற, அதாவது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தழைச்சி இது கொஞ்சம் கெட்டியாகும். இது நல்லா தலைக்கட்டும். இப்போ குழம்பு மிளகா பொடி வந்து நான் லேட்டாக தான் போட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடியே போட்டோன்னா அந்த ஸ்மெல் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம தக்காளி நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ அதோடைய ஸ்மெல் எல்லாமே போயிடும், நிற்காது. ஸோ அதனால் நம்ம கடைசியாக போடும் பொழுது அந்த சாம்பார் பொடியோடைய மனம் அப்படியே இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. தலைக்கட்டும், தலைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாகட்டும் என்னட்டு காமிச்சு தரேன் நான். என்னப்பா ஆயிடுத்தான்னு பார்க்கறதுக்கு வந்துட்டியா?
ஆமாம்மா, என்ன இருக்குது, சூப்பராக வந்திருக்கு.
எப்படி வந்திருக்கு?
எல்லாம் காயெல்லாம் வெந்திருக்கு.
ஆ ஆ
தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு வத்தியும் ஆயாச்சு. நல்லா திக்காக இருக்குது.
ஆ பார்க்கட்டுமா? ஆ
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா?
பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் ஜாஸ்தி இருக்கா மாதிரி ஒன்றும் தெரியலை, நல்லா இருக்குது.
ஆ
சாத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லியோ தோசையோ சப்பாத்தி ஆனாலும் தொட்டுண்டு சாப்பிட்லாம். இது
ஓ, வெல்லம் கூட போட்டாச்சுப்பா.
வெல்லம் போட்டால் அந்த கசப்பு கொஞ்சம் குறையும்னு மாத்திரம், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் சில பேருக்கு கசப்பு வேண்டாம்னு இருப்போம். அப்போது கொஞ்சம் வெல்லம் போட்டோன்னா அந்த கசப்பு கொஞ்சம் அடங்கும் மாத்திரம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
பேலன்ஸ் ஆகி கிடைக்கும் நல்லா.
ஆமாம் ஆமாம்.
உப்பு, புளி, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து ஜம்முன்னு கிடைக்கும். எடுத்து இப்படி காமிங்கோ வீவர்ஸ்க்கு. ஆ செம்மையாக வந்திருக்கு இல்லையா?
ம். ஸோ தொட்டுண்டு சாப்பிட்ற பதமும் இருக்குது, சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற அந்த பதமாகவும் இருக்குது.
ம்
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
வீவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஹாய், அம்மம்மாஸ் கிச்சனை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ.
அம்மமாஸ் கிச்சனில் இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு சொல்லலாம், வத்த குழம்பு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம். நீங்கள் நம்ம வைக்கிறது தான் வந்து பேர். ஸோ எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்றது உங்ககிட்ட காமிச்சு கொடுத்துருக்கேன். அம்மமாஸ் கிச்சனில் இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு ரெடியாக இருக்குது.